அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளை உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைக்கிறேன் இன்றைய நாளில் ஆண்டவராகிய இறைவன் நம்மை என்றென்றும் ஆசீர்வதிக்கட்டும் இன்றைய நாளில் திருப்பாடல் தொண்ணூற்றி ஆறு இறைவசனங்கள் பத்து முதல் பதிமூன்று முடிய வார்த்தைகளில் மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க ஆண்டவர் வருகிறார் இந்த திருப்பாடலினுடைய தலைப்பிலேயே நாம் பார்க்கின்ற போது அனைத்து உலகின் அரசராகிய நம் ஆண்டவராகிய இறைவன் இருக்கிறார் என்பதை மிக தெளிவாக நாம் பார்க்க முடியும் ஒன்று குறிப்பேடு புத்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி மூன்று முடிய உள்ள இறைவசனங்களில் நாம் பார்க்கின்ற போது இதோ ஆண்டவரை தேடுகின்ற மக்களே அதே போலவே வேற்றினத்தாரைச் சேர்ந்த மக்களே நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றி துதியுங்கள் என்று இதில் போடப்பட்டுள்ளது குறிப்பாக ஆண்டவருடைய மகிமையை எடுத்துரையுங்கள் அனைத்துலகிற்கும் ஆண்டவராக இறைவன் வியத்தகு காரியங்களை செய்கின்றார் அவர் பெரிதும் மகிமை மிக்கவர் போற்றுதற்குரிய தேவன் அஞ்சுதற்குரிய தேவன் இதோ மற்ற தெய்வங்கள் அனைத்தும் வெறு சிலைகளே ஆண்டவராகிய இறைவன்தான் உண்மையான கடவுள் ஆக வேற்றினத்தாரே இதை நீங்கள் புரிந்து கொண்டு கடவுளாகிய இறைவனே உண்மையான கடவுள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று நம்முடைய திருவிவிலியத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும் அதே போலவே ஆண்டவராக இறைவனுக்கு எப்போதுமே புகழ் சாற்றுங்கள் விண்ணுலகம் மகிழ்வதாக மண்ணுலகம் களி கூறுவதாக கடலும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் வயல்வெளிகளும் எப்போதுமே மகிழ்ச்சியோடு இருக்கட்டும் என்று இந்த திருப்பாடலுடைய பின்னணியை ஒன்று குறிப்பேடு பதினாறு இருபத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி வரை உள்ள இறைவசனங்களில் நாம் நன்கு உணர்ந்து கொள்ள முடியும் இந்த திருப்பாடலுடைய பின்னணியை நாம் பார்க்கின்ற போது எஸ்ஐயா புத்தகத்தில் நீங்கள் வாசித்து பாருங்கள் இதோ பாபிலோனிய அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரேல் ஜனங்களை ஆண்டவராகி இறைவன் மீட்க விரும்புகிறார் இதோ நீங்கள் பாவம் செய்து விட்டீர்கள் இதோ அந்நிய தேசத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் மனம் திரும்பி வாருங்கள் ஆண்டவராகி இறைவன் மிக பெரிய அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை மாறாக அவரை மறுதளித்ததால் அவரை ஏற்றுக்கொள்ளாததால் இப்பொழுது நீங்கள் அடிமையாக இருக்கிறீர்கள் நீங்கள் மனம் திரும்பி வாருங்கள் என்று இசையா இறைவாக்கினர் வழியாக ஆண்டவராக இறைவன் வலியுறுத்தி வலியுறுத்தி சொன்னதனால் இதோ அதனுடைய பின்னணியில் ஆண்டவராக இறைவன் எங்களை வந்து மீட்டெடுத்து மீண்டும் பாலும் தேனும் பொழுகின்ற அந்த ஆலயத்திற்கும் அந்த ஊருக்கும் அந்த தேசத்திற்கும் இறைவன் எங்களை அழைத்து செல்வார் என்பதை ஒரு நம்பிக்கையில் இவர்கள் எழுதுகிறார் அதே போலவே ஆண்டின் காலத்தின் முப்பத்தி நான்காம் ஞாயிறை எப்போதுமே நாம் கிறிஸ்து அரசர் பெருவிழாவாக நாம் கொண்டாடுகிறோம் அகில உலகிற்கும் கிறிஸ்து அரசரே மிகப்பெரிய ஒரு அரசராக இருக்கிறார் இன்றைய நாளில் நமக்கும் ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கும் அவர்தான் அரசர் இந்த உலகத்தில் இருக்கிற அரசர்கள் எல்லா பேருமே மக்களை ஆட்சி செய்கின்றார் ஆனால் இயேசு கிறிஸ்துவோ மக்களுடைய உள்ளங்களை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாகவே ஆட்சி செய்து அவருடைய போதனைகள் வழியாக நமக்கு பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து இந்த உலகத்தில் இருக்கிற படைப்பு பொருட்களுக்கெல்லாமே அவர் அரசராக இருக்கிறார் அனைத்து உலக மக்கள் இனத்தாருக்கும் அவர் அரசராக இருக்கிறார் இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் செய்கின்ற ஆட்சி கூட ஒரு நாள் அழிந்துவிடும் ஆனால் இதோ மாவேந்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவனுடைய ஆட்சி என்றென்றுமே இந்த உலகத்தில் அழியாதது என்பதை இந்த திருப்பாடல் வழியாக நாம் எப்போதுமே புரிந்து கொள்ள முடியும் எப்போதுமே அவரை போற்றி புகழ்ந்து ஆர்ப்பரியங்கள் நமக்கு விடுதலை தருபவரும் அவரே என்பதை இந்த திருப்பாடல் வசனங்கள் வழியாக அவர் நம் நமக்கு இன்னும் அதிகமாய் புரிந்து கொள்ள முடியும் இரண்டாவதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்காக காத்திருக்கிற நாம் மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க ஆண்டவராக இறைவன் வருகிறார் இதோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்போது வருவார் என்று யாருக்குமே தெரியாது நிச்சயமாக அவருடைய இரண்டாம் வருகை கண்டிப்பாக இருக்கும் அவர் முன் நிற்க தகுதி உடையவராக நாம் வாழ வேண்டும் என்றால் கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையை நாம் பாவமில்லாமலும் இப்போதும் தூய்மையாக வாழ ஆண்டவராக இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார் அவருடைய நமது கையில் உள்ளது அவருடைய போதனைகளும் அவர் கொடுத்த கட்டளைகளும் நமக்கு எப்போதுமே நன்றாக தெரியும் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் ஆண்டவராக இறைவன் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார் அதன் பிரகாரம் நாம் வாழ்கின்ற போது அவர் தருகிற மிகப்பெரிய ஆசிர்வாதத்தினால் அவர் இரண்டாம் வருகையின் போது அவர் முன் நிற்க தகுதி உடையவராக நம்மை ஆண்டவர் மாற்ற வல்லமையுள்ள தெய்வமாக இருக்கிறார் அதனால இந்த ஆண்டினுடைய பொதுக்கால கிறிஸ்து அரசர் எப்போதுமே நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய உள்ளங்களையும் இயேசுவே நீரே ஆட்சி செய்வீராக உமக்கு ஏற்று பிள்ளையா நான் எப்போதும் வாழ எனக்கு நீர் வரம் தருவீராக என்று நாம் இன்றைய நாளில் சிறப்பாக வேண்டிக் கொள்வோம் மண் உலகிற்கு தீர்ப்பு வழங்க ஆண்டவராக இறைவன் எப்போது வருகின்ற போது அந்த தீர்ப்புக்கு முன்பாக நாங்கள் எப்போதுமே நாங்கள் தகுதி பெற்று விண்ணுலக பேச்சினை அடைய இயேசுவே எங்களுக்கு உதவி செய்யும் என்று இன்றைய நாளில் சிறப்பாக நாம் வேண்டிக் கொள்வோம் ஜெபிப்போமாக எங்களை என்னாலும் நேசிக்கிற எங்கள் அன்பு எஸ் சுவாமி இதோ இந்த நாளுக்காகவும் நீர் தந்த இந்த திருப்பாடலுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் விண்ணுலகம் மகிழ்வதாக மண்ணுலகம் களி கூறுவதாக என்கின்ற அதே ஆசீர்வாதமான மகிழ்ச்சியை எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நாங்கள் தர வேண்டுமாய் மன்றாடுகிறோம் எப்போதுமே கிறிஸ்து அரசராகி உண்மை நாங்கள் எப்போதுமே எங்கள் மனதில் ஏற்று நீரே எங்கள் உள்ளத்தை ஆட்சி செய்ய வேண்டுமாய் நாங்கள் அப்படி எங்கள் உள்ளத்தை கொண்டால் எப்போதும் வளமையோடும் செழிப்போடும் நாங்கள் வாழ்வோம் என்பதை நாங்கள் நம்புகிறோம் தொடர்ந்து எங்களையும் அனைத்து உலக மக்களையும் நிறைவாய் ஆசீர்வதி பேராக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவலியாக உமை கெஞ்சி மன்றாடுகிறோம் ஆமீன்